हाँ, क्या हुआ? बिस्किट चाहिए? ले। वाह, रोक। பசி ரொம்ப மோசமானது ஃப்ரெண்ட்ஸ். வயிறு நிறைய பாப்பாவை வச்சுருக்கா, குட்டி பாப்பா வச்சுருக்கா. வயிற்றுக்குள்ள எத்தனை குட்டி இருக்குன்னு தெரியல, பாவமாக இருக்கும். அதெல்லாம் நேற்று தூங்கிக்கிட்டு இருக்கா, வயிற்றுக்குள்ள அப்படியே நெளிஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்போ மனுஷங்களுக்கான ஸ்கேனு, ரிப்போர்ட்டு, வகை வகையாக ஃப்ரூட்ஸுங்க, வகை வகையாக சாப்பாடுங்க, மாமியார் பக்கம் கவனிப்பு, அம்மா ஒரு கவனிப்பு, கட்டினவன் ஒரு கவனிப்பு. இவங்களுக்கு ஒரு கவனிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மருந்து இல்லை, ஒரு மாத்திரை இல்லை. இப்போ பாவம் வயிற்றுக்குள்ளே எத்தனை குட்டி இருக்குன்னு தெரில. நேற்று இப்படி படுத்திருந்தா எனக்கு பாவமாக இருந்து இப்படியே வயிறு வந்து இப்படியே நெளிஞ்சி நெளிஞ்சி நெளிஞ்சிருந்தது. அப்புறம் வயிற்றுல குட்டி வந்து இப்படி உருள்றது தெரிஞ்சுது. ஒரு மாத்திரையும் இல்லை, ஒரு ஊசியும் இல்லை. எனக்கு என்ன ஒரு கவலைன்னா, இவளுக்கே படுக்கிறதுக்கு இடம் இல்லை, சாப்பாடு இல்லை. இப்போ வயிற்றுல எத்தனை பாப்பா இருக்குன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாவமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வயிற்றுல கை வைக்கும்போது இப்படி பாருங்க, இப்படி பார்க்குறா பாருங்க. ரொம்ப அறிவு உள்ளவங்க இவங்க. எனக்கு என்னைக்காவது கடவுள் என் கையில் கிடச்சா அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இவங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி நீ ஒரு வாழ்க்கை தந்த ஆண்டவனான்னு கேட்பேன். இவங்களுக்கே ஒரு வழியை காணும். வயிற்றுக்குள்ள ஒன்று எத்தனை குட்டி இருக்குன்னு, எத்தனை வண்டிக்காரன் இவ வயிற்றுல இருக்க குழந்தைங்கள அடித்து போட்டு போகிறான்னு தெரியல. ஏன்னா போன வாரம் ஒரு குழந்தைய அடித்து போட்டது இன்னும் எனக்கு அது மறக்க முடியல. பசி எடுக்கும்போது ஓடி இருந்து வராங்க. ஆனால் இப்போ ப்ரெக்னென்சியாக இருக்கனால வந்து பசி தாங்க முடியல. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அவள் வயிற்றை நான் ஜூம் பண்ணி பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? அந்த குழந்தை வந்து இப்படி நெளியுது. நேற்று நான் ஒரு அரை மணி நேரம் அதுதான் உட்காந்து கவர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒழுங்காக என்னால் எடுக்க முடியல. அவ்வளோ பெரிய வயிறாக இருக்க பாருங்கள். வயிறு கூட தரையில் தொங்குது. இவங்களுக்கு யார் டெலிவரி பார்ப்பாங்க? யார் இவங்களுக்கு ஆதரவு தருவாங்க? குழந்தைய கொண்டு எங்கே குட்டி போடுவா? சரி வாங்க, நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம ஆவலாதி சொல்லலாம். கடவுளே, எதுக்கு இவங்களுக்கு இப்படி ஒரு வரனை கொடுத்த? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு புக்கில் ஒன்று படிச்சிருந்தேன். இங்கே யார் வந்து மனுஷன் ஜென்மமாக இருக்கும்போது பாவம் பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த ஜென்மத்தில் வந்து நாயாக பிறப்பாங்க. நான் படித்தது அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அப்படி பார்க்க போனால் இப்போ நம்மளாம் வந்து அடுத்த ஜென்மத்தில் யாருமே மனுஷனை பார்க்க முடியாது போல. யாருமே நல்லது செய்கிறதில்ல. மெயினாக இந்த பசங்களை அடிக்கிறவங்க இவங்களோட மோசமான பிறவி தான் எடுப்பாங்க. இன்றைக்குன்னு பார்த்து இவா கெட்ட நேரம் பிஸ்கெட் எல்லாமே தீர்ந்துட்டு எங்களுக்கு நீ சாயங்காலம் தான் அந்த பிஸ்கெட்டு கடைக்கார அண்ணாச்சி வருவார். நம்ம மனுஷங்க மாசமாக இருந்தால் மாதம் மாதம் செக்கப்பு, மாதம் மாதம் ட்ரிப்புனா இந்த ட்ரீட்மெண்ட்டு, ப்ளஸ் பின்ன வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸு, பால் தான், தயிர் தான், மோர் தான். இவங்களை ஏன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று வந்து ரொம்ப அப்படியே அழுதுகிட்டே இருந்தா. நான் அப்படியே வயிற்றுல அப்படியே கையை வச்சு தடவ தடவ அவளுக்கு வந்து வயிற்று வலிக்கா வயிற்று வலிக்கான்னு கேட்க கேட்க ஊ நம்ம கை இப்போ இப்படி கை வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் நல்லா எனக்கு வந்து இப்படி வைப்ரேஷன் ஆகுது. உள்ளே வந்து ஏதோ நெளியிற ஃபீல் ஆகுது எனக்கு. பாவம்.
யாருமே இந்த ஜென்மத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் புண்ணியம் பண்ணுங்க. இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் இன்றைக்கி உங்களுக்கு இந்த நிலமைனா நாளைக்கு நம்ம இந்த நிலமை தான். பயம் இருந்தால் போதும். என் கடைக்கு மோஸ்ட்லி வர்ற பிள்ளைங்க இப்படி ப்ரெக்னென்ட் பிள்ளைங்க தான் பசி எடுக்கும்போது வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. குட்டி எங்கன்னா போடுவாங்க, கொஞ்ச நாள் காணாமல் போயிடும். பின்ன அதுக்கப்புறம் அந்த குட்டியோடு வருவா. இதுதான் பல வருஷமாக என் கடையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது, படுக்க இடம் இல்லை, சாப்பிட நல்லா சாப்பாடு இல்லை, எங்கேயும் மழை வெயில் குளிர்னு எல்லாமே அவங்களுக்கு ஒரே வாழ்க்கையாக இருக்குது. இவங்களுக்குமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது, நிறைய செலவாகும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனாங்கன்னா நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க, இதாகிட்டு அதாகிட்டு, டாக்டர் இல்லை நர்ஸ் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது கரெக்ட் தானே? மனுஷங்க மாதமானா செக்கப்புக்கு போகிறோம், மருந்து வாங்கி சாப்பிட்றோம், இ டேப்லெட் வாங்கி சாப்பிட்றோம், ரத்தம் கூடுறதுக்கு சாப்பிட்றோம், ஆப்பிளாக வாங்கி ஜூஸ் பண்ணி குடிக்கிறோம், மீனாக சாப்பிட்றோம், காய்கறியாக சாப்பிட்றோம். இவங்களுக்கு அது எதுவுமே இல்லை. அதை நினைக்கும் போது சின்ன வருத்தம். இவ வயிற்றுல எத்தனை பாப்பா இருக்குன்னு எனக்கும் தெரில. பாருங்கள், வயிறு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் இவளுக்கு என்றைக்காவது குட்டி போட்டுட்டானா எத்தனை குட்டின்னு கண்டிப்பாக காட்டுவேன். இவ அடிக்கடி வரமாட்டா, வயிறு பசிக்கும் போது மட்டும் தான் வருவாள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்காக இல்லைன்னா கூட இந்த நம்ம ப்ரெக்னென்ட் லேடிக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்களும் பெட் லவராக கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பெட் லவர் தான். Okay, tata, bye bye, see you. மீண்டும் நல்ல சந்திப்பில் உங்களை நாம் மீண்டும் நல்ல ஒரு பிளாகில் உங்களை சந்திக்கும் உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். Tata, bye bye, love you, see you. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பெட் லவர் தானே எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கும் கூட்டணி யாரும் இருட்டு, நானும் தைரியமாக இருப்பேன். Tata, bye bye, love you, see you.